சரி, அம்மா செஞ்ச பிரியாணி எப்படி இருந்ததுன்னு பாருங்க.
ହେଲା କେତେ?
பூஜை நல்லபடியாக முடிஞ்சிருச்சா? எங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கு? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. என்னை உண்மையாகவே இந்த லுக்கில் தான் ஒடிசா பொண்ணா தமிழ் பொண்ணான்னு தெரியாதுன்னு சொல்லுவீங்க. சில பேர் வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் டோட்டலாக மாறிட்டீங்க, இதுவும் நல்லாயிருக்கு. நான் எப்போ மாறுவேன்னு கூட நீங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஒரு ஒரு வழியாக ஒடிசா பொண்ணு மாதிரி மாறியாச்சு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நேற்று அக்கா ஊருக்கு போயிருந்தாங்க, நான் உங்கள்கிட்ட சொல்லியிருப்பேன். அவங்க ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மா இவ்வளோ நாள் கோவாவில் ஹோட்டலில் வேலை செஞ்சாங்கல்ல, அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அது ஹைதராபாத் பிரியாணி நினைக்கிறேன். அதே மெத்தடில் ஒரு பிரியாணி செஞ்சுருந்தாங்க. உண்மையாகவே டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. ஒரு ரெண்டு மூணு ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக போடுறத சொல்கிறேன். கிஸ்மிஸ் சேர்த்துருந்தாங்க, இன்னொன்று அமுல் கூட சேர்த்துருந்தாங்கங்க. ஆனால் ஆனால் சாப்பாடோடு சாப்பிடும்போது கொஞ்சம் கூட இனிக்கவே இல்லை. ஆனால் கிஸ்மிஸ் மட்டும் நான் சாப்பிடல. மற்றபடி பால் பவுடர் மாதிரியோ கொஞ்சம் திகட்டுற மாதிரியோ அந்த மாதிரி எதுவுமே இல்லை. பிரியாணி உண்மையாகவே சூப்பராக இருந்தது. அம்மா செஞ்ச பிரியாணி எப்படி இருந்ததுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நான் வந்து ரெண்டு நாளைக்கு மேலே ஆச்சு. இன்றைக்கி தான் பெட்டு கவர், அப்புறம் நாங்கள் ட்ரெயினில் யூஸ் பண்ண பெட்ஷீட்டை இன்றைக்கி தாங்க வாஷ் பண்ணேன். இன்றைக்கி தான் போய் குளத்துல குளிச்சுட்டு வந்தோம், அதனால் ரெண்டுமே வாஷ் பண்ணோம். சரி, அம்மா செஞ்ச பிரியாணி எப்படி இருந்ததுன்னு பாருங்கள். இது வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங். இன்றைக்கி அம்மா ஒரு ஹோட்டல்ல இருந்து வேலை செஞ்சாங்கல்ல, அங்கே வந்து பிரியாணி செய்ய போகிறாங்க. அதுக்கு முன்னாடி வீட்டு வேலையெல்லாம் கொஞ்சம் நடந்துகிட்டு இருக்கு பாருங்க. ஊர்ல இருந்து வந்தப்போ ஒரு மூன்றரைக்கு மேலே தான் சமைச்சிருந்தோங்களா. மறுநாள் காலையில் இது நைட்டு சமைச்சதே நிறைய இருந்தனால காலையில் சமைக்கலை. தண்ணி ஊற்றி வச்சுருந்த சாப்பாடே சூடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப சீக்கிரமாகவே வேலை ஆரம்பித்தோங்க. ஏன்னா இன்றைக்கி பிரியாணி செய்ய போகிறாங்க. அந்த சைடு அக்கா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளியே ஃபுல்லாக கல்லாக இருக்குங்களா, நடக்கிறது கொஞ்சம் கல்லில் குத்தும். அதுவும் இல்லாமல் எப்படி இருந்தது பாருங்க அக்கா பூசுகிற இடத்துக்கு முன்னாடி. அக்கா வந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கும் டைம் கிடைக்கணும். அவங்க கட்டட வேலைக்கு போகிறனால டைம் கிடைக்கிறப்போ செய்வாங்க, இல்லைன்னா இல்லை. அம்மா வந்திருக்காங்கல்ல, அதனால் அம்மா வந்து அடுப்பு பக்கத்தில் பூசிகிட்டு இருக்காங்க. அக்கா வந்து இங்கே வெளியே பூசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க மண்ணு பூசினாங்க, நான் தண்ணி கொண்டுட்டு வந்து கொடுத்தேன். எனக்கு தெரிஞ்ச வேலையை நான் செஞ்சேன், அவங்களுக்கு தெரிஞ்ச வேலையை அவங்க செஞ்சாங்க.
இப்போ வந்து பிரியாணிக்கு ப்ரிப்ரேஷன் நடந்துகிட்ருக்கு. முதல்ல வந்து அம்மா ஒரு நாலஞ்சு வெங்காயம் மாதிரி இருக்கும், இந்த மாதிரி எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் போடும்போது கழுவிட்டு போடணுன்னு சொல்லிட்டு மொத்தமாக எடுத்து போட்டாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தனால லைட் ப்ரௌனாக இருந்தது, ரொம்பலாம் கருகலை. வெங்காயம், முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாமே பொரித்து எடுத்ததுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் மஞ்சள் கலரில் இருக்குல்லங்க, அதெல்லாம் உருளைக்கிழங்கு மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் பொரிக்கிறாங்க. என் இந்த பிரியாணி வந்து தனித்தனியாக ப்ரிப்ரேஷன் பண்ணிவிட்டு மொத்தமாக அடுப்பில் வைக்கிறதே ஒரு இருபது நிமிஷம் தாங்க. அரிசி வந்து தனியாக வேக வச்சு எடுக்கணும், சரிங்களா? சரி, இப்போ உருளைக்கிழங்கு பொரிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சாப்பாடு செய்கிறதுக்காக ஒன்றரை கிலோ அரிசி வேக வைக்க போகிறாங்க, சரிங்களா? இந்த பாத்திரத்தில் தான் எடுத்திருக்கோம். தண்ணி நல்லா காஞ்சதுக்கப்புறம் இங்கே வந்து குட்டா பிரியாணி மசாலான்னு சொல்லுவாங்க. அது வந்து பட்டை, கிராம்பு, அன்னாசிப்பூ இந்த மாதிரி இருக்கிறத இங்கே இந்த பேர் சொல்லுவாங்க. அது கூடவே பிரியாணி இலை சேர்த்துருக்காங்க. எண்ணெய் உப்பு சேர்த்துட்டு அந்த தண்ணி நல்லா கொதிஞ்சதுக்கப்புறம் தான் அரிசி சேர்க்க போகிறாங்க. இன்னொன்று பாஸ்மதி ரைஸில் தான் சமைக்க போகிறோம். முன்னாடியே கழுவி வச்சுருக்காங்க. இப்போ நல்லா தண்ணி கொதிஞ்சிருச்சு. அம்மா தான் அரிசி சேர்ப்பாங்க. அரிசியெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ சாப்பாடு நல்லா வேகட்டும். அங்கே இருக்க இங்கே இருக்கிற குட்டா பிரியாணி மசாலா வந்து அங்கே வந்து கறி மசால் பட்டை கொடுங்கன்னு தான் கேட்போம். அஞ்சு ரூபாய்க்கு முப்பது ரூபாய்க்கு தனித்தனியாக இருக்கும். அங்கே இருக்கிறதுக்கும் இங்கே இருக்கிறதுக்கும் வித்தியாசம் வந்து இங்கே பட்டை ஒரு பாக்கு கொட்டை பாதி இருக்கும், ரோ ரோஸ் இலையெல்லாம் காஞ்சது இருக்கும். நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி கசகசா இருக்காது. அன்னாசி பூவுமே இங்கே அதிகமாக பார்க்க முடியாது, எதுலையாவது ஒன்றில் பார்க்கலாம். கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரோஸ் பூவும் பாக்கு கொட்டை இதெல்லாம் இருக்கும், கசகசா இருக்காது. சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. பதம் வந்து ரொம்ப வெந்திருக்கக்கூடாது, லைட்டாக வெந்திருக்கணும், ரொம்ப அரிசியாகவும் இருக்கக்கூடாது. சாப்பாடு ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து சிக்கனு குழம்பு மாதிரி கொஞ்சம் தொக்கு மாதிரி செஞ்சு அதுக்கப்புறம் தான் பெரட்டுறாங்க. அதனால் இப்போ தொக்கு தான் ரெடி ஆகிட்டுருக்கு. எண்ணெய் சேர்த்துட்டு தாராளமாக வெங்காயம் சேர்த்துருக்காங்கங்க. வெங்காயம் பிரியாணியில் மட்டும்தான் சேர்த்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து பாக்கெட் மசாலா தான். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இங்கே எங்கள் வீட்டில் செய்கிறதுக்கு கூட நாங்கள் மசாலா சேர்ப்போம் இல்லைங்க, இஞ்சி, வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் வரமிளகா, அந்த மாதிரியுமே கொஞ்சம் பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பாக்கெட் மசாலா சேர்ப்பாங்களாம். இது வந்து ஜஸ்ட் அந்த மசாலா அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் ரெடி ஆகிட்டுருக்கு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் எப்போதும் போல் இங்கே கிடைக்கிற சிக்கன், மீட், கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் பொடி இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் இப்போ உப்பு சேர்த்துருக்காங்க.
மசாலா நல்லா ரெடி ஆகட்டும். இப்போ வந்து சிக்கன் சேர்க்க போகிறாங்க. பிரியாணிங்கிறனால லெக் பீஸு, அதுக்கப்புறம் அந்த நெஞ்சு பீஸுன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக இருந்தது. அதுக்கப்புறமே கொஞ்சம் சின்ன சின்ன பீஸெல்லாம் சேர்த்துருந்தாங்க. நான் இதுக்கு முன்னாடி இங்கே செஞ்ச பிரியாணி வந்து ஒன்றரை கிலோ தான். ஆனால் டம்ளரில் தான் அரிசியெல்லாம் அளவு எடுத்திருந்தோம். ஒன்றரை கிலோ சாப்பாடு அப்படின்னா ரெண்டு கிலோ சிக்கன் அந்த மாதிரி கணக்கு இருக்கும். ஆனால் இங்கே வந்து அம்மாவுக்கு விருப்பப்பட்டது சேர்த்துக்கிட்டாங்க.
ତାପରେ ସେଇ ଆଳୁ ଗୁଡା।
நாங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்ச நாள் வந்து இங்கே சரஸ்வதி பூஜைங்க. அங்கன்வாடியில் பூஜை செஞ்சுருப்பாங்க போல். நேற்று நைட்டே சொன்னாங்க. எப்போதும் போல் போன வருஷம் பூஜை பண்ண மாதிரி இந்த வருஷம் பண்ணியாச்சு.
பூஜை நல்லபடியா முடிஞ்சிருச்சா? எங்களுக்கு என்ன கொண்டு வந்திருக்கு? அது என்ன சொல்லுவாங்க?
எங்களுக்கு பிரசாதம் கொண்டுட்டு வந்தாங்க.
சரி.
சிக்கனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் வெறும் ரெண்டே ரெண்டு தக்காளி தாங்க சேர்த்துருந்தாங்க. நம்ம ஊர்லனா ஒரு மூணு நாலு அஞ்சு தக்காளி கூட சேர்ப்போம். தக்காளியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் சேர்த்துருந்தாங்க. இந்த சைடு இருக்கிற அடுப்பில் பிரியாணிக்கு வந்து தொக்கு மாதிரி ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. அந்த சைடு வந்து ரெண்டு கோழி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் எப்படியும் என்ன சாப்பிட்டாலும் இங்கே இருக்கிற டேஸ்ட்டில் சாப்பிட்டா தான் இங்கே இருக்கிறவங்களுக்கு திருப்திங்க. பாதி கறியை பிரியாணிக்கு வச்சுட்டு பா பாதி கறி வந்து தொக்கு மாதிரி சிக்கன் தொக்கு செஞ்சோம். பிரியாணிக்கு வந்து சாப்பாடும் ரெடி, முந்திரி பருப்பு, வெங்காயம், கிஸ்மிஸ் எல்லாம் ரெடி, சிக்கன் தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து மிக்சிங்கும் அதுக்கப்புறம் ஒரு இருபது நிமிஷம் அடுப்பில் வேக வைக்கிறது மட்டும்தான். இது வந்து ரொம்ப பெரிய பாத்திரமா இருக்குது. நான் வந்து பிரியாணி செய்கிறதுக்கு வாங்கியிருந்த பாத்திரத்தை விட கொஞ்சம் பெரிய பாத்திரம் தேவைப்பட்டது இல்லை. மற்றது எல்லாத்துலேயுமே சாப்பாடு வேறு இருந்ததுங்களா, இதை தான் இன்றைக்கி யூஸ் பண்ணோம். முதல்ல வந்து இந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு அம்மா வந்து நெய் தடவுறாங்க. ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க பாருங்கள். சாப்பாடு எந்த அளவுக்கு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லா தடவி விடுறாங்க. இப்போ வந்து குழம்பா சேர்க்குறாங்க. சிக்கன் எதுவுமே சேர்க்காம கீழே அடியில் ஃபுல்லாக வெறும் குழம்பு. இப்போ சாப்பாடு சேர்க்க போகிறாங்க. நாங்கள் எப்போதுமே சாப்பாடு கூட வடிப்போம் இல்லைங்க, ஒரு ஓட்டத்தட்டு, அதில் பத்தலை. அதுக்கப்புறம் இன்னொரு அந்த ஓட்டத்தட்டுலேயே குண்டா ஒன்று வச்சுருக்கோமே பலகாரம்லாம் வைக்கிறது, அதுலேயும் வச்சுருந்தோம். ஃபஸ்ட்டு அதுலேருந்து தான் எடுத்து கிளறாங்க பாருங்கள். இது வந்து சாப்பாடு ஒரு ரெண்டு லேயர் மூணு லேயராக சேர்க்குற மாதிரி பிரியாணிங்கிறனால தான் நான் ஹைதராபாத் பிரியாணின்னு நினச்சேன். ஆனால் எப்படின்னு தெரியல. ஒருவேளை நீங்கள் ஃபுல்லாக இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஊர் ஸ்பெஷல்னு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் மென் மென்ஷன் பண்ணுங்கள். இப்போ சாப்பாடு சேர்த்து முடிச்சாச்சு. வெங்காயம் சேர்க்குறாங்க.
முந்திரி சேர்க்குறாங்க. முந்திரி கிஸ்மிஸ் கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கப்புறம் வேக வச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இருக்குல்லங்க, அதை அங்கங்கே ஒரு நாலஞ்சு சேர்த்துட்டு இப்போது சிக்கன் தொக்கு சேர்க்குறாங்க. சிக்கன் இந்த அளவுக்கு சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் இப்போ சாப்பாடு சேர்க்குறாங்க. தெரியுதுங்களா? சாப்பாடெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் புதினாவுமே சாப்பாடு வேக வைக்கும்போதோ சிக்கன் தொக்கு செய்யும்போதோ சேர்க்கலைங்க, இப்போ தான் சேர்க்குறாங்க பாருங்கள். புதினா சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் வெங்காயம், முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் சேர்க்குறாங்க. இப்போ உருளைக்கிழங்கு சேர்க்குறாங்க. எல்லா உருளைக்கிழங்குமே சேர்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு சேர்க்குறதாங்க எல்லாருமே ஆச்சரியப்படுறது, அமுல் பவுடர். உண்மையாகவே இப்படி தான் சேர்ப்பாங்களா இல்லை பாலுக்கு பதிலாக சேர்ப்பாங்களா நானும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருந்தேன். இல்லை, நாங்கள் பிரியாணி செய்யும்போது அமுல் பவுடர் தான் சேர்ப்பாங்கன்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருந்தது, எப்படி இருக்கும் எப்படி இருக்கும்னு. இதுக்கு முன்னாடியே ஒரு தடவை அமுல் பவுடர் சேர்த்துருக்காங்க. நான் இங்கே கொஞ்சம் வெளியே வேலையில் இருந்தனால எடுக்க முடியல. இது ரெண்டாவது டைம். ரொம்பலாம் சேர்க்கலை, இந்த மாதிரி தூவி விடுறதில்ல. சிக்கன் தொக்குமே முடிய போகுது. மொத்தத்தையும் சேர்த்துருவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்சம் சாப்பாடு இருக்குது. சிக்கன் தொக்கு மொத்தமாக சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் மீதம் இருந்த எல்லா சாப்பாடையுமே சேர்க்குறாங்க. சாப்பாடெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் மீதம் இருந்த புதினாவை சேர்த்துட்டு இப்போ வந்து கரம் மசாலா கொஞ்சமாக சேர்க்குறாங்க. இப்போ வந்து கரண்டி கைப்பிடி இருக்குல்லங்க, அதை வந்து இங்கே பாருங்கள் குழி மாதிரி பண்ணுறாங்க. ஒரு அஞ்சாறு இடத்துல பண்ணியிருப்பாங்க. அதில் வந்து நெய் சேர்ப்பாங்க. அந்த குழிக்குள்ளே சேர்க்குறாங்க பாருங்கள். அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் தட்டு வச்சு மூடிட்டு இதை அப்படியே ஒரு இருபது நிமிஷம் அடுப்பில் வைக்கிறாங்க. அதிகமாக தீ எரிக்கக்கூடாதுங்களா, லோ ஃப்ளேமில் வைக்கிற மாதிரி. அன்னைக்கே ரெண்டு டிஷ்ஷு பண்ணோங்களா. சாப்பாடு செஞ்சிட்ருக்கும்போதே பாத்திரம் எல்லாம் விளக்கிட்டு சாப்பிட்றதுக்கு இலையெல்லாம் கொண்டு வந்து அதை வேற சரியாக இல்லைன்னு சொல்லி கழுவி லைட்டாக வாட்டி அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டோம். இலை பார்க்குறதுக்கே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. அம்மா தான் எல்லாருக்கும் பரிமாறினாங்க. நான் சேலட் ரெடி பண்ணேன். அக்கா வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி, இப்போ ரியாக்ஷன் பார்க்கலாம்.
ହଁ, ଏଇଠି ପାଖକୁ ଆଣ, ପାଖକୁ ଆଣ ନାନୀ, ନହେଲେ ଫଟୋ ଫଟୋ ଉଠେଇ ଦିଅ।
ସେତିକି ହବ।
ହୁଁ, சாப்பாடு எப்படி இருக்கு? முதல்ல சாப்பிடு. சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பர்.
சூப்பரா இருக்கா? ସେମାନଙ୍କୁ ପଚାରିଲନି, ତୁମେ ଯେ କହୁନୁ
ହୁଁ
ଖାଇବା କେମିତି ଲାଗୁଛି କହ।
କଣେଇ ତୁ?
ଗେଲୁ।
ହୁଁ, ତୁମର
ହଉ, ମୁଁ ଖାଇ। ହୁଁ, ଭଲ ଲାଗୁଛି।
ହୁଁ, ଭଲ ଲାଗୁଛି।
ହୁଁ,
ମା ଇଏ କରିଦେଲା।
நெடியா போட்டுருந்தா.
ହୁଁ।
ସତରେ ଭଲ ଲାଗୁଛି। ହଉ, ମୁଁ ଖାଇଦେମି।
ସେଠି ମୁଁ ଆମ ଭୂମି ଭାଇ ଲୋକ।
ହୁଁ, ଏଇନା ଫଟୋ ଉଠା।
நான் சாப்பிட்டு ரியாக்ஷன் சொன்னதுக்கப்புறம் தான் அம்மாவும் அக்காவும் சேர்ந்து வந்தே சாப்பிட்டோம். சூப்பராக இருந்தது. அந்த அமுல் பவுடர் நான் வந்து முக்கியமாக அமுல் பவுடர் தான் தேடினேன். சுத்தமாக அந்த மாதிரி இனிப்பானதோ திகட்டுறதோ எதுவுமே இல்லை. அக்கா வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு ரெண்டரைக்கு மேலே கிளம்பியிருப்பாங்க. என்னால் அந்த டைமில் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா நாங்கள் வந்திருக்கோங்களா, இப்போ தானே பொங்கல் முடிஞ்சிருச்சு. இப்போ தானே பொங்கல் முடிஞ்சு இங்கே கூட பக்கத்தில் எங்கள் ஊர் எங்கள் ஊர் பக்கத்தில் ஹிம்ராகுடின்னு சொல்லி கூட ஒரு இடத்துக்கு போவோம்ல, பாறையாக இருக்கும். அங்கே மேலே ஒரு கொடி மாதிரி கட்டியிருப்பாங்க. அங்கே கோவிலில் பூஜை நடக்கும், விப் குங்குமம்லாம் வச்சுட்டு வரலான்னு. அந்த இடத்துக்கு போயிட்டு இருக்கிற டேட்டு இன்னையோட முடிஞ்சது. இன்னைக்கு கூட என்னோட மாமியார் போயிருக்காங்க. வரும்போது வீட்டுக்கு தேவையான சில பொருட்கள்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். அவங்க போயிருக்காங்களா, அதனாலயுமே வீட்டுக்கு அடிக்கடி ரிலேட்டிவ் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அக்கா வேற கிளம்பிட்டாங்களா, நான் மட்டும் வீட்டில் தனியாக இருந்தேன். அதனால அந்த டைம்ல கொஞ்சம் பிஸியாக இருந்தனால அக்கா ஊருக்கு போனதை எடுக்க முடியல. உண்மையாவே சொல்றேன், பிரியாணி அமுல் பவுடர் சேர்த்தாங்க பாத்தீங்களா, அதெல்லாம் நினைச்சு ஒரு மாதிரி இருந்தது. ஆனா நான் பிரியாணியில சேர்த்திருந்தேன் கிஸ்மிஸ் பழம் மட்டும் சாப்பிடவே இல்லை, எனக்கு எதுவும் பிடிக்கவே இல்லை. மத்த எல்லாமே சாப்பிட்டேன். பிரியாணியும் சூப்பரா இருந்தது. உண்மையாவே நான் எதிர்பார்க்கவே இல்லை. இன்னைக்கு நைட்டுக்குமே அந்த பிரியாணி அப்படியே இருக்கு. ஹீட் பண்ணி நாங்க சாப்பிட்டுக்குவோம். வீட்டுக்கு வெளியே இருந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் குளிச்சுட்டு வர்றதுக்கே மூன்றரைக்கு மேலே ஆயிடுச்சுங்களா. வந்ததும் கொஞ்சம் மேக்கப் பண்ணிட்டு இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தண்ணி எடுத்துகிட்டு வந்தோம். வாசல் மட்டும் தான் கூட்டியிருக்கேன், கொஞ்சம் பாத்திரம் இருக்குது. அதுக்கப்புறம் ஈவினிங்க்கு குழம்பு செய்யணும். காலையில் செஞ்ச சாப்பாடு இருக்குது. யாருமே மதியம் சாப்பிடலைங்க, இங்கே குளிர்றனால பசிக்கவே பசிக்காது. அதனால் சாப்பாடு இருக்குது, குழம்பு மட்டும்தான் செய்யணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் ரொம்ப குளிரும். நான் கண்டிப்பாக ஸ்வெட்ரு போட்டுக்கிட்டு தான் பாத்திரம் விளக்கணும். தாங்க முடியல, காலெல்லாம் சில்லுன்னு இருக்குது, சாக்ஸ் போடணும். ஓகே, இன்னைக்கு வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா please like, share then subscribe guys. Thank you, bye.